Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் வருகின்ற guru பகவான் பெயர்ச்சினால ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த guru பகவான் பெயர்ச்சியானது தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஆங்கில தேதிக்கு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த guru பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசியில அமர இருக்கிறார். அதாவது இதுநாள் வரையும் ரிஷபராசிக்குள்ள நின்ற guru பகவான் தற்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர இருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பெயர்ச்சிக்கு பிறகு விடிவு காலம் பிறந்து விட்டது. வாழ்க்கையில ஒளிமயமான எதிர்காலம் வந்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல இந்த guru பகவான் யார்? நவகிரகத்துல அதிக சுபத்தன்மை கொண்ட கோள் அப்படின்னா guru பகவான் தாங்க. இன்னும் சொல்ல போனா நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடிய ஜீவகாரகன் அப்படின்னா guru பகவான் தான். அதே போல ஞான தலைவன் அப்படின்னா guru பகவான் தான். அதே போல ஒருவர் நிறைய சம்பாதித்து நிறைய சேமிக்கணும் அப்படின்னா guru பகவான் அவருடைய ஜாதகத்துல பலமா இருக்கணும். அதே போல தேவகுரு என்று அழைக்கப்படக்கூடியவர் இந்த guru பகவான். புத்திரக்காரகன், தனக்காரகன் என போற்றப்படக்கூடியவரும் இந்த guru பகவான் தான். தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் ஆச்சாரியனாக விளங்கக்கூடியவர் இந்த பிரகஸ்பதி என்னும் பொன்னவன். அதே போல guru பகவான் நின்ற இடத்தை விட பார்த்த இடத்தை பலம் பெறச் செய்வார். guru பார்வைக்கு அவ்வளவு சிறப்புகள் உண்டுங்க. guru பகவான் தான் நின்ற ராசியிலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்வையிடுவார். guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் உயிர்த்தன்மை பெறும். அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். அதே போல guru பகவான் எந்த ராசியில அமர்கிறாரோ அந்த ராசியில் உள்ள அத்தனை குறைகளையும் போக்கக்கூடியவர் guru பகவான். அப்ப guru பகவான் பாருங்க, அதிக சுபத்தன்மை கொண்ட, இன்னும் சொல்ல போனா மனித சமூகத்துக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாபெரும் கிரகம், ஒரு பிரம்மாண்ட கிரகம் அப்படின்னா guru பகவான் தான். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க இந்த guru பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என பார்ப்பதற்கு முன்னால் ரிஷபராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். ரிஷபம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல இரண்டாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி பாருங்க சுக்கிர பகவான் ஆவார். ரிஷபராசிக்குள்ள கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அதே போல ரோஹிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், மிருகசிரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா பாருங்க ஆடம்பர பிரியர்கள், எப்போதும் செண்டு அடிச்சுக்கிட்டு தான் வெளில போவாங்க. அதே போல சகிப்புத்தன்மைங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்போதும் இருக்கும். இந்த உலகத்துல பிறந்து அத்தனை சுகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல இந்த பொறுமை, நிதானம் இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும்.
அதே போல ஆடம்பர பொருள்கள் மீது ஒரு அலாதி பிரியம் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இந்த வாகன யோகம், பூமி யோகம், நீர் யோகம் இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல பணம் சார்ந்த விஷயத்துல இவர்களுக்கு எப்போதும் ஒரு திருப்திங்கிறது இருக்கும். இந்த உடல் பலம், ஆரோக்கிய பலம், நல்ல மனோபலம் இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா மன ரீதியா எப்போதும் பாதிக்கப்படாதவர்கள் அப்படின்னா அவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் தான். ஏன் அப்படின்னா ரிஷபராசியில தான் மனோகாரகன் சந்திரன் வந்து உச்சப்படும். அதே போல ரிஷபராசிக்காரர்கள்னாவே இந்த ஆடல் பாடல் இசை நடனம் நாட்டியம் இதுல பிரியம் இருக்கும். எப்போதும் ஒரு சந்தோஷம் ஆனந்தம் இவர்கள்ட்ட எப்போதும் குடிகொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க ரிஷபராசிக்காரர்கள்ட்ட. சரி, இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க வருகின்ற guru பகவான் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து guru பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பகவான் எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. பொதுவா எட்டாம் அதிபதி ராசிக்குள்ள பாருங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதமாக ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி வரையும் ராசிக்குள்ள guru பகவான் இருக்கிறார். அப்ப மே மாசம் பதினாலாம் தேதி வரையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க சனி பகவான் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் ஆரம்பித்து விட்டது, அதிர்ஷ்டம் ஆரம்பமாகி விட்டது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக ராசிக்குள்ள guru இருந்தார். அவர் எட்டாம் அதிபதி. நிறைய பேருக்கு அவமானம் வந்திருக்கும், நிறைய பேருக்கு ஏமாற்றம் வந்திருக்கும், நிறைய பேருக்கு இழப்பு வந்திருக்கும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கும். அப்ப எட்டாம் அதிபதி ராசிக்குள்ள இருந்ததுனால ஒரு சிலருக்கு ஊனமே ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் வேலையை விட்டுருப்பீங்க, வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களுக்கு பகையாளியா மாறி இருந்திருப்பாங்க. தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்பட்டிருக்கும். என்ன சொல்றாங்கன்னா பழைய பாடலே ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், ஜென்மத்துக்கு guru வந்த போதுதான் ராமரே வந்து சீதையை பிரிஞ்சாராம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனை பிரிவினை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ரிஷபராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் இருந்திருக்கும். எப்போதும் ஒரு டென்ஷன்ங்கிறது இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த நிலை மாற இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பதட்டத்தோட இருந்திருப்பீங்க ஒரு வருஷ காலமாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பாருங்க நிறைய பேருக்கு ஒரு குழப்பம், ஒரு பதட்டம், வாழ்க்கையில ஒரு திக்கு தெரியாத காட்டுல விட்ட மாதிரி ஒரு குழப்பமான நிலை இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா எட்டாம் ஆதி guru ராசிக்குள்ள வந்ததுனால நிறைய பேர் அவமானப்பட்டிருப்பீங்க ரிஷபராசிக்காரர்கள். அந்த நிலை மாற இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. பாருங்க வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி முதல், அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ராசிக்கு இரண்டாம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். அதுக்கு முன்னாலே பாருங்க மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பகவான் லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். அப்ப ரிஷபராசிக்காரர்களை இனிமேல் அடிச்சுக்கவே முடியாது.
எல்லா ரூட்டும் கிளியர். வாழ்க்கையில இனிமேல் உயர்வு தான். வாழ்க்கையில இனிமேல் சந்தோஷம், ஆடல் பாடல், வாழ்க்கையில உயர்வு, வாழ்க்கையில சொகுசான வாழ்க்கை, வாழ்க்கையில பாருங்க எல்லா சிறப்புகளும் தேடி வரக்கூடிய ஒரு காலம் வந்து கொண்டிருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. உங்க வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி முதல் guru பகவான் இரண்டாம் இடத்திலே அமர இருக்கிறார். guru பகவான் பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி மட்டுமல்ல, லாபாதிபதியும் கூட. என்ன லாபாதிபதி ரொம்ப முக்கியமானவர். மேலும் எட்டாம் இடத்திற்கு கேந்திரத்துல லாபஸ்தானத்துக்கும் கேந்திரத்துல guru பகவான் அமர இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல. பொதுவா guru பகவான் ராசிக்கு இரண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் போது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் போக மாட்டார். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது? ராசிக்கு இரண்டாம் இடத்துல guru பகவான் அமர இருக்கிறார். பொதுவா guru பகவான் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபக்கிரகம் இந்த guru பகவான். அப்ப ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம், ரெண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். அப்ப குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும். குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குடும்ப விருத்தி இல்லாதவர்களுக்கு குடும்ப விருத்தி ஏற்படும். அப்ப ஆண் குழந்தை பாக்கியங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்குள்ள நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்துவிடும். அதே போல குடும்பத்தில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் மாறிவிடும். உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம். பேச்சினால சில காரியங்களை நீங்க சாதிக்க போறீங்க. அதே போல குடும்பத்துல பண வரவு அதிகரிக்கும். அதே போல நீண்ட காலம் வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். பாருங்க, இப்ப ராசிக்குள்ள guru இருக்கும்போது நிறைய பேர் வேலையை இழந்திருப்பீங்க. இப்ப புது வேலை கிடைக்கும் போதுங்க, மே மாசம் பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு புது வேலை கிடைச்சிடும். உயர் பதவி நிறைய பேருக்கு கிடைச்சிடும். அதிகார பதவி கிடைக்கும். அதே போல கமிஷன் லாபம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா எட்டு குடைவன் ரெண்டுல, லாபத்து குடைவன் ரெண்டுல, அப்ப கமிஷன் லாபம், எதிர்பாராத பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், இதெல்லாம் அடிக்குங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல guru இருக்கும்போது. அப்ப guru ரெண்டாம் இடத்துக்கு வருவது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. நிறைய பேருக்கு உயர் பதவி கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம். அதே போல பாருங்க, சொந்த தொழில் செய்தவங்க எல்லாம் பாருங்க நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க போறீங்க. இப்ப ராசிக்குள்ள guru இருக்கும்போது நிறைய பேர் சொந்த தொழிலை விட்டுருப்பீங்க. ஆனா மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு சொந்த தொழில விருத்தி, வியாபாரத்துல அதிர்ஷ்டம், வாழ்க்கையில முன்னேற்றம், இப்படி பல அதிர்ஷ்டங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமேல் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வாழ்க்கையில ஒரு செட்டில்மெண்ட், வாழ்க்கையில ஒரு ஸ்டெடி, வாழ்க்கையில வந்து பாருங்க நிரந்தரம், வாழ்க்கையில வந்து உயர்வு, இப்படி பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் பதினாலாம் தேதி முதல். ரெண்டாம் இடத்துல guru அமர்வது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க.
உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். அதே போல நீண்ட காலம் உங்க குடும்பத்துல யாராவது பிள்ளைகள் சரியா பேசல, ரிஷபராசி பிள்ளைகள் சரியா பேசலன்னா சிறப்பா பேசுவாங்க. அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைச்சிடும். அப்ப நீண்ட காலம் கடன் சுமைன்னா அந்த கடன் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பேர் கலைத்துறையில் இருப்பீங்க. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல வயதானவர்களுக்கு பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். வயதானவர்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, இந்த வருஷம் டாப்பா படிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த அத்தனை கோர்ஸுகளும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த காலம் சிறப்பான காலம். ரிஷபராசி பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் ஏற்படும். ரிஷபராசி பெண்கள் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும் வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதிக்கு பிறகு. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம், வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதிக்கு பிறகு. அதே போல guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பாருங்க சிறப்பு பெறும். அந்த இடத்தில் உள்ள கோடி தோஷங்கள் விலக்கப்படும். அப்ப guru பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்து பாருங்க ஐந்தாம் பார்வையால் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வையிடுவார். அப்ப கடன் சுமையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். நோய் சார்ந்த கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் அதிகரித்தாலும் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல வழக்குகள் சாதகமாக முடியும். எதிரிகள் தொல்லை குறையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தை guru பகவான் பார்வையிடுவது எதிரி தொல்லை குறையும், எதிர்ப்புகள் கட்டுப்படும். நீங்க பாருங்க, சரியான பாதையில நீங்க பயணிக்கக்கூடிய வாய்ப்புகளை guru பகவான் கொடுப்பார் உங்களுக்கு. guru பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறார். ஆறாம் இடத்தை guru பகவான் பார்ப்பது சிறப்புங்க. அத்தனை கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல guru பகவான் பாருங்க நேரடியா ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். எட்டாம் இடங்கிறது தீராத பிரச்சனை, தீராத விவகாரம், வீண் வில்லங்கம், சிக்கல், கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அந்த இடத்தை guru பகவான் பார்க்கிறார். அப்ப வழக்கிலிருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள்லாம் நடக்கும். அப்ப அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னு ஏங்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு எளிமையான ஒரு தீர்வு கிடைக்குங்க. ரெண்டாம் இடத்துல guru பகவானை வந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால. ஏன்னா guru பகவான் தன் வீட்டையே பார்க்கிறார். எட்டாம் இடம் guru பகவானுடைய வீடு. ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கும் பொழுது அந்த வீட்டை பாருங்க, அந்த வீட்டில் உள்ள கஷ்டத்தை நீக்கும், அந்த வீட்டை சுகப்படுத்தும்.
அப்ப எட்டாம் இடத்தை guru பகவான் பார்க்கறதுனால தேவையற்ற வீண் விரயங்கள், வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு நிறைவு ஏற்படும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல guru பகவான் பத்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க, பத்தாம் இடமான கும்பராசியை guru பகவான் பார்வையிடுகிறார் தனது ஒன்பதாம் பார்வையால். அப்ப guru பகவான் வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதும் தொழில் ரீதியா இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா guru பகவானுடைய பார்வை படுவதே பெரிய சிறப்புங்க. guru பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள அத்தனை கஷ்டங்கள் நீங்கும். உங்களுக்கு தொழில் ரீதியா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்குங்க வருகின்ற மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகு. அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதே போல உங்களுடைய புகழ் கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். அதே போல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்தை guru பகவான் பார்ப்பது, புது வேலை கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு தெரியும். அதே போல பெரியோர் ஆசி கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். அதே போல குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே போல குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்கலாங்க. பத்தாம் இடம் கர்ப்பஸ்தானம். ரிஷபராசி பெண்களுக்கு கர்ப்பம் தரிக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கர்ப்பம் தரிக்கும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு guru பகவான் கொடுக்க இருக்கிறார். guru பகவான் இரண்டாம் இடத்துல அமர்வது மிகப்பெரிய பலங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரையும் வாழ்க்கையில உன்னதமான பலன்களை அடைய இருக்கிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்க, பொற்காலம் ஆரம்பித்து விட்டது. அப்ப இன்னும் ஒரு வருடத்திற்கு வாழ்க்கையில ஒரு உயர்வான காலம். இந்த காலகட்டத்தை தவற விடாதீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் நீங்க எந்த முயற்சி செய்தாலும் அந்த முயற்சியில வெற்றி கிடைக்கும். நீங்க எவ்வளவு பாருங்க ஒரு முதலீடு செஞ்சாலும் அந்த முதலீடுல பாருங்க லாபம் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதினாலும் அதில் ஜெயிக்க முடியும். இப்படி பாருங்க, எங்கு சென்றாலும் நீங்கள் எங்கு சென்றாலும் உங்க ரூட்டு கிளியருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. இனிமேல் சென்ற இடம்லாம் சிறப்புங்க. வாழ்க்கையில உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் இனிமேல் அதிகரிக்கும். வாழ்க்கையில பண வசதி அதிகரிக்கும். வாழ்க்கையில இனிமேல் பாருங்க நினைத்ததெல்லாம் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல். ரிஷபராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை தஞ்சாவூருக்கு அருகில் உள்ள தென்குடி திட்டை, அதாவது guru பகவானுக்கு தனி சன்னதி உள்ள இடம் பாருங்க இந்த தென்குடி திட்டை. இந்த guru பகவானுடைய ஸ்தலத்துக்கு ஒரு முறை சென்று வருவது நல்லது. அதே போல கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று வருவதும் சிறப்பு. அதே போல திருச்செந்தூர் முருகபெருமானை சென்று தரிசிப்பதும் சிறப்புங்க. அதே போல தங்களுடைய சுய ஜாதகத்தை யாராவது பார்க்கணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஏதாவது புதுசா ஜாதகம் எழுதுனா கூட கைப்பட எழுதின ஜாதகம், அது திருக்கணிதமா இருந்தாலும் வாக்கியமா இருந்தாலும் உங்களுக்கு எழுதி அனுப்பப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.